Friends, welcome to Afrin Voice. பவதாரணியின் உடலுக்கு இளையராஜா குடும்பத்தினர் சம்பிரதாய சடங்குகளை எல்லாம் செய்து இறுதி சடங்குகள் நடைபெற்றது. இளையராஜாவின் குடும்பத்தினர் கார்த்திக் ராஜா, யுவன் சங்கர் ராஜா மற்றும் வெங்கட் பிரபு உள்ளிட்டோர் பவதாரணிக்கு இறுதி சடங்குகள் செய்தனர். இந்நிலையில் இளையராஜா இசையமைப்பில் பவதாரணி அவர்கள் பாடிய பாடலான மயில் போல பொண்ணு ஒன்று, கிளி போல பேச்சு ஒன்று, அந்த பாடலை பாடி அனைவரும் பவதாரணிக்கு இறுதி மரியாதை செலுத்தினர். பின்னர் அவரது உடலை அடக்கம் செய்வதற்காக உறவினர்கள் தூக்கி சென்று இளையராஜாவின் தாய் மற்றும் மனைவியின் சமாதிக்கு நடுவில் நல்லடக்கம் செய்தனர். இதற்கு முன்பாக இளையராஜாவின் சொந்த பண்ணை வீட்டில் அவரது தாயார் சின்னத்தாய் மற்றும் அவரது மனைவி ஜீவா ஆகியோரை நல்லடக்கம் செய்து மணிமண்டபங்களை கட்டியுள்ளார்.